Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ கேலண்டர் டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் சம் இருந்தது. ஓகேங்களா? ஸோ உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த சம் எடுத்துகிட்டு வந்தேன். பார்க்கலாமா? பாருங்க, 2020ஆம் ஆண்டில் இந்திய குடியரசு தினத்திற்கும் கல்வி வளர்ச்சி நாளுக்கும் இடையில் உள்ள நாள்களை கணக்கிடுக. ஓகேங்களா? ஸோ கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு அந்த நாள் இல்லைனா ஏதோ ஒரு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ ரெண்டு டேட்டு இல்லைனா அந்த நாள் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டேட்டே கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அந்த நாளுக்கு என்ன ஸ்பெஷலோ அந்த நாளை மட்டும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன நாள் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்திய குடியரசு தினம், அதுக்கப்புறம் கல்வி வளர்ச்சி நாள், இந்த ரெண்டு டேட்டுக்கும் இடையில. ஓகேங்களா? ஸோ ரெண்டு டேட்டுக்குமே பாருங்க, தினத்திற்கும் நாளுக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டுல இருந்தும் இடையில எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன தெரிஞ்சிருந்தால் தான் இந்த சம் போட முடியும். இந்திய குடியரசு தின நாள் எந்த நாளுன்னும் டேட் என்னன்னும் கல்வி வளர்ச்சி நாள் என்ன டேட்டுன்னு தெரிஞ்சாதான் இந்த சம்மே போட முடியும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? என்னைக்கு? ஜனவரி 26. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஸோ கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களோட பிறந்த நாளை தான் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 15. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டை தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். இவங்க வருஷம் கொடுத்துட்டாங்க 2020. ஸோ இதுவும் 2020. இந்த ரெண்டுக்கும் இடையில எத்தனை நாட்கள் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? ஸோ ரெண்டையுமே நம்ம சேர்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ 26ஐயும் சேர்த்துக்கணும், 15ஐயும் சேர்த்துக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எழுதலாமா? பாருங்க, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நாள் இருக்குன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு ஜனவரியும் ஜூலையும் விட்டுறலாம், மீதி எல்லாமே எழுதிடலாம். பாருங்கள், பிப்ரவரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2020 லீப் இயரா நான் லீப் இயரான்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ 4ஆல் டிவைட் ஆச்சு அப்படின்னா அது வந்து லீப் இயர். 4ஆல் டிவைட் ஆகுமா? ஆகும். அப்போ இது என்ன? Leap year. Leaf இயரில் பிப்ரவரி மாதம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 29 நாள் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ கம்பல்சரியாக அவங்க கொடுத்துருக்க வருஷத்தில் எத்தனை நாள் வருதுங்கிறத பார்த்துக்கணும். ஸோ லீப் இயரா நார்மல் இயரான்னு செக் பண்ணிக்கணும். இது லீப் இயர், அப்போ 29 நாள் வரும். மார்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா 31 நாள், ஏப்ரலில் 30, மேல 31, ஜூனில் 30, ஜூலையில் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாள் இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஜூலை 15 வரைக்கும் தான் பார்க்குறோம் இல்லையா? அப்போ 15. இப்போ ஜனவரியில் எத்தனை நாள் வருதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது 26லேருந்து கணக்கு போடணும். அதாவது 26ல் இருந்து to எத்தனை 31 வரைக்கும் எத்தனை நாள் அப்படின்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ இப்படி கவுண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இதுக்கு முன்னாடி நாளை 31லேருந்து கழிச்சிருங்க. 31 மைனஸ் 25 எத்தனை நாள் வரும்? 6 நாள் வரும். ஓகேங்களா? நீங்கள் இப்படி கவுண்ட் பண்ணாலும் ஒன்று தான். 26, 27, 28, 29, 30, 31, மொத்தம் 6 நாள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பதிலாக 6 நாள். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா ஆன்சர் பாருங்கள். இப்போ இது எல்லாமே கூட்டணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஏன்னா அவங்க நாட்கள் மொத்த நாட்கள் எத்தனைன்னு தான் கேட்டிருக்காங்க. பாருங்க, 5, 6, 7, 16, 22, மீதி 2. ஓகேங்களா? 4, 7, 10, 13, 16, 17. அப்போ 172 நாட்கள். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பி தான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி அவங்க தினத்தை மட்டும் கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அந்த நாள் எந்த நாள் அப்படிங்கிறது தெரியணும். ஸோ அந்த நாள் வந்து எந்த டேட் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நம்மளால் போட முடியும். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் பர்பஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.